உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இம்மார்ட்டல் ரூலர். இம்மார்ட்டல் ரூலர் பற்றி இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச தகவல்கள் வந்து சொல்ல போகிறேன். வீடியோ பிடிச்சவங்க பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து எதற்காக இம்மார்ட்டல் ரூலர் பற்றி இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன்னா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து இம்மார்ட்டல் ரூலர் அப்படின்ற தலைப்பில் வீடியோ போட காரணம் ஆல்ரெடி நான் விளக்கம் கொடுத்தாச்சு. அதாவது யாஹூ மெடிடேஷன் அப்படின்ற யூடியூப் சேனல் பார்த்தா நான் வந்து இம்மார்ட்டல் ரூலர் அப்படின்ற தலைப்பில் வந்து வீடியோ போட ஆரம்பித்தேன். ஃபஸ்ட் நான் உலகையாள போகிறேன் தமிழன்ற தலைப்பில் தான் வீடியோவே போட்டேன். ஏன்னா நான் வந்து பார்த்தது நாஸ்ட்ராடமஸ் ப்ரிடிக்ஷன். ஆனால் நான் பார்த்தது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யாஹூ மெடிடேஷன் ஒரு யூடியூப் சேனல் இருக்கும். அந்த ஐயா நல்லா பேசுவாங்க ஒருத்தவங்க. அவர் வந்து ஒரு மருத்துவர் ஐயா தான். அவங்க வந்து பேசின வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களுடைய வீடியோ பார்த்துட்டு தான் நான் வந்து வீடியோ போடணும்னு எனக்கு தோணுச்சு. அவங்க வீடியோ ஒரு சிக்ஸ் மந்த்தாக ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் யூடியூப் சேனல் ஆரம்பித்து நாகராஜ சோழன் தமிழன் சேனல் யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதுக்கப்புறம் அதில் வந்து உலகை ஆளப்போறான் தமிழன்னு வந்து வீடியோ போட்டேன். நல்லா வியூஸ் போச்சு. அதனால் அதை அப்படி தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஃபஸ்ட் எடுத்தோடனே நான் வந்து அந்த உலகை ஆளப்போறான் தமிழன்ற டைட்டிலில் வீடியோ போடல. ஃபஸ்ட் எடுத்தோடனே கொரோனா வந்து இப்படி இது பண்ணுறீங்களே, கொரோனான்னு சொல்லி லாக்டவுன் போடுறீங்கன்னு சொல்லி அதுக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் அந்த வீடியோ தான் போட்டேன். அதுக்கப்புறம் மொத்தம் ஸ்ரீமதி பள்ளி மாணவி, கள்ளக்குறிச்சி பள்ளி மாணவி இறந்தாங்க. அதை வந்து தமிழரசு அரசை வந்து கடுமையாக விமர்சித்து ஒரு நீதி நேர்மை, அதுக்கு ஒரு நியாயம் கிடைக்க மாட்டேங்குது, அதுக்கு ஒரு நீதி கொடுங்க ஸ்ரீமதி மரணத்துக்கு அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த உலகை ஆளப்போறான் தமிழன் அப்படின்ற தலைப்பில் நான் வீடியோ போட்டேன். எதற்காக நான் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் வந்து இந்த அறம்பாடி சித்தர் பாடலை நம்பி கிட்டத்தட்ட நூற்றம்பது பேர்கிட்ட பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. யார் யார் பாதிக்கப்பட்டாங்க நமக்கு தெரில. நான்லாம் வந்து அதெல்லாம் நம்பவே கிடையாது. நான் வந்து இன்றைக்கி எதற்காக இந்த காணொலி போட்டேன்னா, நான் எதற்காக வீடியோ போட்டேன்றதை ஆரம்பத்திலே நிறையா தடவை விளக்கம் கொடுத்துட்டேன், இப்பயும் விளக்கம் கொடுக்குறேன். நான் வந்து யாஹூ மெடிடேஷன் யூடியூப் சேனலை பார்த்து வீடியோ போட்டேன். நாஸ்ட்ராடாமஸ் ப்ரிடிக்ஷன் வந்து ஓரளவுக்கு நம்புற மாதிரி இருந்தது. கோரக்கரல்லி சந்திரரகை அதுவும் ஓரளவுக்கு நம்புற மாதிரி இருந்தது. அதனால் நான் வந்து அதை பற்றி நான் வீடியோ போடணும்னு எனக்கு தோணுச்சு, எனக்காக தோணுச்சு. ஏன்னா என்னை யாரும் தூண்டிலாம் விடலை. அந்த ராதாகிருஷ்ணன் வந்து என்ன பண்ணுவார்னா, யாராவது வீடியோ போடும்போது அவங்களுக்கு வந்து மெயில் பண்ணுவார். இந்த அறம்பாடி சித்தர் பாடலெல்லாம் மெயில் பண்ணுவார். மெயில் பண்ணி நிறைய பேர்த்த தூண்டி விட்டுருக்காரு. ஆனால் அதில் வந்து என்னையெல்லாம் அவரால் தூண்டி விட முடியல. ஏன்னா எனக்கு மெயில் பண்ணார், நான் பார்த்தேன். அதில் ஒரு எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் வந்துட்டு நான் ஒரு டைம் அந்த இது படித்து பார்த்தேன், அதை அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அதை பற்றி ஏதோ ஒரு வீடியோ தான் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன் நான் வந்து. ஆனால் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதனால் நான் வந்து அதை நம்பலை. அதனால் என்னுடைய சேனலை யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாம். இது நான் அந்த சேனலை வந்து அப்படியே நான் இப்போ வந்து அரசியல் பேசுகிறதுக்காக அப்படியே இம்மார்ட்டல் ரூலர்னு தலைப்பில் வீடியோ போட்டாலும் என்னுடைய காணொலி பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் ஆல்ரெடி. நான் வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அரசியல் தான் வந்து பேசியிருப்பேன். தமிழக அரசையும் சரி, மத்திய அரசையும் சரி, பாரத பிரதமரையும் சரி கடுமையாக விமர்சித்து நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். ஏன்னா வந்து நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயங்களை தட்டி கேட்க ஒரு சின்ன யூடியூப் சேனல் இருக்கட்டும், அது என்னோடய யூடியூப் சேனலாக இருக்கட்டும் அப்படின்ட்டு நான் வந்து தொடர்ந்து அதுலேயும் பேசிக்கிட்டு தான் இருந்தேன். எல்லா விஷயங்களும் பேசியிருக்கோம். அதில் வந்து பார்த்தோம்னா அந்த சேனலில் கூட கலவரங்களை பற்றிலாம் பேசியிருக்கேன். இந்த கலவரம் மணிப்பூர் கலவரம் பற்றி பேசி கடுமையாக விமர்சிச்சிருக்கேன் பாரத பிரதமரை, அந்த இது பேசியிருக்கேன். அதே மாதிரி ஸ்ரீமதி மரணத்தை பற்றி பேசும்போது அந்த சேனல் நாகராஜ தமிழ் சேனல் பேசி பதினொன்றாயிரம் வியூஸ் போச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. எனக்கு வியூஸ் அதிகமாக போனால் கொஞ்சம் நல்லா பிடிக்கும். ஆனாலும் இப்போல்லாம் பார்த்த பார்த்தோம்னா வியூஸ் அதிகமாக போக மாட்டேங்குது, என்னென்னு தெரியல. அதனால் வந்துட்டு நேற்று கூட ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். ஜெயலலிதா, டாக்டர் ஜெ ஜெயலலிதா அம்மா அவர்களை பற்றி கூட நேற்று ஒரு காணொலி போட்டிருந்தேன். அதனால் வந்துட்டு நம்ம சேனல் வந்து என்னோடய சேனல் என்னையை பொறுத்த வரைக்கும் இம்மார்ட்டல் ரூலர் பற்றியும் பேசுவேன். ஆனால் இம்மார்ட்டல் ரூலர்ன்ற தலைப்பு போட்டுட்டு அதில் இம்மார்ட்டல் ரூலரை பற்றி கொஞ்சம் தகவல் கொடுத்துட்டு மேற்கொண்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மற்ற தகவல்கள் இருக்கும், உள்ளே அரசியல், ஆன்மீக தகவல், இதை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் என்னுடைய சேனல் வந்து இந்த இம்மார்ட்டல் ரூலர் பற்றி நான் பேசி இளைஞர்கள் யாரும் தயவு செஞ்சு என்னையும் ஃபாலோ பண்ணி ஏதாவது இது நான் தான் இம்மார்ட்டல் ரூலர் அப்படின்னு நீங்கள் யாரும் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். ஏன்னா அதை நம்பி நூற்றம்பது பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்போ நிறையா பேர் திருந்திட்டாங்க, நிறையா பேர் திருந்தி அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் இன்னும் சில பேர் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, தான் தான் கல்கி தான் தான் இம்மார்ட்டல் ரூலர்னு. அதெல்லாம் அந்த எண்ணத்தெல்லாம் மாற்றிக்கணும். அதெல்லாம் வந்து கடவுள் தான் முடிவெடுக்கணும். நான் ஆல்ரெடி சொல்லி சொல்லியிருக்கேன், பதினெட்டு சித்தர்களின் ஆசீர்வாதம் பெற்ற ஒருத்தர் தான் வந்து இம்மார்ட்டல் ரூலராக வர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சிவன், முருகன், கிருஷ்ணர், தமிழ் கடவுள், அவங்க தான் வந்து யார் இம்மார்ட்டல் ரூலர்னு சொல்லணும், நம்மளாம் வந்து சொல்லக்கூடாது, சரிங்களா? அதனால் வந்து அதற்காக நம்ம காத்திருக்க வேண்டிய காலகட்டங்கள் இன்னும் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது, இன்னொரு ஒரு ஆண்டு இருக்குது. அது வரைக்கும் இப்போ கூட ஃபியூச்சர் சென்ஸ் ஆஃப் காட் அப்படின்ற சேனலில் வந்து நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களும் கூட என்ன சொல்கிறாங்கன்ற ஃபைனல் டிசிஷன், ஃபைனலாக எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்றதை பார்த்துட்டு கடவுளர்கள் பாதையை காமிச்சா தான் நம்ம அந்த பாதையில் பயணிக்க முடியும். ஏன்னா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. சாமானிய மனிதன் வந்து இந்த வேர்ல்டை ரூல் பண்ணுறதுன்றது ஒரு சாதாரண உலகத்துக்கே ஒரு வழிகாட்டியாக, உலகத்துக்கே ஒரு தலைவனாக வரக்கூடியதுன்றது ஒரு கடினமான காரியம். அது வந்து இறை ஆற்றல் இருக்கிற சாமானிய மனிதன் தான் வர முடியும். இறை ஆற்றல் முழுக்க முழுக்க அந்த மனிதனுக்குள்ளே இருக்கணும். அந்த மனிதன் வந்து நிறையா சிரமங்களை கடந்து வரணும். அதனால் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு இதானது. எல்லாம் இறை இறைவனுக்கு தான் தெரியும், எல்லாம் அவன் செயல் அப்படின்ற மாதிரி நம்ம அடுத்து இன்னொன்று இதில் பார்ப்போம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எதற்காக இன்றைக்கி நான் வீடியோ போட்டேன்னா, அவங்க வந்து இந்த மாதிரி பேசியிருந்தாங்க. அந்த ராதாகிருஷ்ணனை போய் தேடி போனோம், அவர் வந்து பார்த்தோம்னா அவர் வந்து சரியான பதில் கொடுக்கல அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவருக்கு வயசு பார்த்தா ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து அந்த இதில் அவங்க பார்த்துக்குங்க, ஏதோ ஒரு சேனலில் போட்டிருந்தாங்க, அதில் பார்த்துக்குங்க. நான் அதை பற்றி பேச விரும்பலை, நான் அதெல்லாம் நம்புறதில்ல. நான் வந்து இன்றைக்கி உத்தரகோசமங்கை டெம்பிளுக்கு போயிருந்தேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எதற்காக இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே அடுத்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அடுத்த வாரம் வந்து எங்கள் மதுரை மாவட்டத்தில் ஒரு டெம்பிள் இருக்குது. இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் உத்தரகோசமங்கை டெம்பிள் இருக்குது. அதான் உலகின் முதல் சிவன் ஆலயம். அங்கே போயிட்டு வாங்க எல்லோரும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மதுரை மாவட்டத்தில் திருவாதவூர், மதுரையிலேருந்து பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருவாதவூருக்கு ஒரு பஸ் போகுது. அங்கே போனீங்கன்னா மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் அதான் திருவாதவூர். அங்கே ஒரு சிவன் ஸ்தலம் இருக்குது. அங்கே போகணுன்னு நினச்சிருக்கேன். அடுத்த வாரம் இந்த மந்த் எண்டில் பிளான் பண்ணியிருக்கேன். இன் பார்த்திங்கன்னா இப்போ வந்து இன்னொரு பத்து நாள் கழித்து அந்த டெம்பிளுக்கு போகணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அது ஒரு முக்கியமான சிவனோட ஸ்தலம். இன்றைக்கி உத்தரகோசமங்கை போயிருந்தேன். அது உலகின் முதல் சிவன் ஆலயம்ன்றாங்க. அதை பற்றி நான் வீடியோ கூட போட்டிருந்தேன் மதியம். இன்னொரு நாள் அதை பற்றி பேசுவோம். இப்போ வந்து இந்த திருவாதவூரில் இருக்கக்கூடிய மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் தான் திருவாதவூர். அங்கேயும் ஒரு சிவன் டெம்பிள் இருக்குது. அந்த டெம்பிளை பற்றி நான் இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுகிறேன். பேசிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். அதாவது அந்த டெம்பிள் திருவாதவூரில் இருக்கக்கூடிய சிவன் டெம்பிள் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாத நோய், அந்த வாத நோய் இருக்கவங்க வந்து இந்த கை கால் இதாகிடுது இல்லையா, அந்த வாதம் வருது இல்லையா, அந்த வாத நோய் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு வந்தாங்கன்னா எண்ணெய் வாங்கிட்டு வந்தோம்னா அவங்க பூஜை பண்ணி கொடுக்குறாங்களாம். அதை வந்து அவங்க வந்து வீட்டில் வந்து அந்த எந்த இடத்துல அந்த அவங்களுக்கு வாதம் இருக்கோ அந்த இடத்துல அவங்க எண்ணெயை தேய்க்கும் போது அது குணமாகுதுன்றாங்க. அதுதான் அந்த கோயிலுடைய சிறப்பு. அது மதுரை மாவட்டத்தில் இருக்குது. அதனால் யாராவது தெரிஞ்ச நண்பர்கள் வந்து அந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நான் யூடியூப்பில் பார்த்தேன். அந்த கோயிலுக்கு போகணும்னு நினச்சேன், யூடியூப்பில் பார்த்தேன். நான் பத்து நாள் கழிச்சு போக போகிறேன். ஸோ மக்கள் பயனடைஞ்சிக்குங்க அந்த வீடியோ பார்த்து. அதனால் என்னுடைய சேனலை இனிமேல் ஆன்மீக தகவல்கள் அதிகமாக வெளியிடுவேன், அரசியலும் பேசுவேன். அதனால் வந்து பார்த்தோம்னா இந்த திருவாதூர் டெம்பிளில் வந்து இன்னொரு சிறப்பு இருக்குது. இந்த குழந்தை இல்லாதவங்களாம் திருவாதூர் டெம்பிளுக்கு வந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்குதுன்றாங்க. மாணிக்க வாசகருக்கு வந்து சிவன் காட்சி கொடுத்த ஸ்தலம் தான் வந்து திருவாதூர் டெம்பிள் மதுரையில் இருக்குது. அதனால் வந்து வாங்க, மக்கள் பயனடைஞ்சுக்குங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அந்த எண்ணெய் வந்து வாங்கிட்டு வந்து பூஜை செஞ்சு வீட்டில் வச்சு அதை பூசிக்கிட்டோம்னா, கை கால்களில் பூசிக்கிட்டோம்னா அந்த வாத நோயெல்லாம் சரியாகுது அப்படின்றாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அந்த எண்ணெய் பூசக்கூடிய காலகட்டங்கள்லாம் அசைவ உணவை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னும் அந்த ஸ்தல வரலாறை நீங்கள் பார்க்கணுன்னா திருவாதவூர் சிவன் ஆலயம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யூடியூப்பில் போடுங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கோயிலுடைய முழு ஸ்தல வரலாறும் கிடைக்கும். அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நான் வந்து இப்போ எனக்கு இந்த இன்றைக்கி ஒரு சிவனோட டெம்பிளுக்கு போயிட்டு வந்தோடனே பார்த்தோம்னா எனக்கு வந்து உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உத்தரகோசமங்கை போயிட்டு வந்தோடனே. ஆனால் அடுத்து சிவனுடைய டெம்பிள் திருவாதவூருக்கு போக போகிறேன். எனக்கு இப்போ ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தோம்னா அடுத்து திருவண்ணாமலைக்கும் போகணும்னு நினச்சிருக்கேன் இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு. இப்படி தொடர்ந்து ஆலயங்களுக்கு போக போகும்போது என்ன ஆகும்னா பக்தி அதிகரிக்குது. அதனால் வந்து நமக்கு நல்லா இது கிடைக்கிது, உடலுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிது, மனசுக்கு ஒரு அமைதி, மன நிம்மதி கிடைக்கிது. இதுதான் மனிதனுக்கு வாழ்க்கையில் தேவை. இதை நோக்கி இனிமேல் நான் வந்து பயணிக்க போகிறேன். ஆனால் இம்மார்ட்டல்ன்ற தலைப்பில் வீடியோ போடுவேன். ஆனால் நீங்கள் யாரையும் நம்பி ஏமாந்துட வேணாம். அந்த இம்மோர்டல் ரூலர் அப்படி இப்படின்னு வீடியோ போட்டுக்கிட்டு தான் தான் இம்மோர்டல் ரூலர், தான் தான் கல்கின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஃபியூச்சர்ஸ் வந்து நீங்கள் ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ஒருத்தர் வீடியோ பார்த்துருந்தேன், ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அவர் போட்டிருந்தார். அவர் ஆனால் எதை நம்பினார் அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த ராதாகிருஷ்ணனுடைய அரம்பாடி சித்தர் படம் நம்பியிருப்பார் போல். அதை யாரும் நம்ப வேண்டாம். ஏன்னா அவரே வந்து அதை வந்து அது பொய், அதை அவரை போய் சந்திச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து சும்மா ஒரு இதுதான். அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் கூட பார்க்கலாம். இல்லை அது எனக்கு தேவையில்லை. நான் வந்து நான் சொல்லிட்டேன், நான் யாஹூ மெடிடேஷன் யூடியூப் சேனலை பார்த்தா வீடியோ போட ஆரம்பித்தேன். இப்போ கூட யாஹூ மெடிடேஷன் யூடியூப் சேனல் அந்த ஐயாவோட நம்பர் என்கிட்ட இருந்துச்சு, அவர்கிட்ட வாட்ஸ்அப்பில் பேசியிருக்கேன். அடுத்த வீடியோ எப்போ போடுவீங்கன்னு கேட்டிருக்கேன். தமிழக மக்களுக்கு நீங்கள் ஏதாவது வீடியோ அப்டேட் கொடுங்கன்னு கேட்டேன். சீக்கிரம் என்னோடய வீடியோ வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி.